தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு சீர்திருத்த நடவடிக்கை ஆரம்பித்துள்ள தே தேர்தல் ஆணையம் இம்முறையும் கடுமையாக திமுக விமர்சனம் செய்யுமா? desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. எல்லா கட்சியிலையும் பூத் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வாக்காளர் பட்ட பட்டியலை அனைத்து கட்சிகளுக்கும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளும் election கமிஷன் கொடுக்கும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு திமுகவில் மாவட்ட செயலாளர், காங்கிரஸில் மாவட்ட தலைவர், பாஜகவில் மாவட்ட தலைவர், அதிமுகவில் மாவட்ட செயலாளர்னால் அவங்களுக்கெல்லாம் ஒரு காப்பி கொடுப்பாங்க. வருஷா வருஷம் ஜனவரி மாதம் ஒன்றாந்தேதி கொடுப்பாங்க, எவ்ரி இயர். அதை வைத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்தந்த அசம்பிளிக்கு ஏற்றபடி அவங்க கட்சி நிர்வாகிகிட்ட கொடுத்து கடைசியாக பூத் வரைக்கும் அந்த லிஸ்ட்டு வரும். அதை வைத்து வெரிஃபை பண்ண வேண்டியது அனைத்து கட்சியுடைய நிர்வாகிகள் வேலை. அவங்க தனியாகவும் கொடுக்கலாம், தனியாக இல்லாமலும் கொடுக்கலாம். ஒவ்வொரு கட்சியும் அங்கீகரிக்கப்பட்ட முகவர்னு election கமிஷனுக்கு, அதாவது கலெக்டர் ஆஃபீஸுக்கு வருஷம் வருஷம் லெட்டர் கொடுக்கணும் ஃபோட்டோவோட. அந்த அங்கீகரிக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல் முகவர் பேர்லலாம் நீக்கலாம். இதுதான் ப்ரொசீஜர். ஆனால் பல பேர் நீக்கப்பட்டிருக்காது, பல பேர் வெளியூர் போனாலும் இதெல்லாம் இருக்கும், அதில் கள்ள ஓட்டு பல விஷயங்கள் நடக்கும், அது இயற்கை. அவ்வாறு இருக்க இப்போ பீகாரில் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்காளர் பட்டியல் காணாமல் போனோம், தேர்தல் திருட்டில் பாஜக ஈடுபட்டதுன்னு ராகுல் காந்தி அவ்வளோ சொன்னார். ராகுல் காந்தி சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா அவர் கட்சியில் ஏது அமைப்பு, அவர் கட்சியில் கிளை, அதாவது ஒரு பூத்து ஏஜென்ட்லாம் எந்த அளவுக்கு இருப்பாங்க. இப்போ TamilNadu காங்கிரஸ் கமிட்டி இருக்குன்னா ஒரு சத்தியமூர்த்தி பவனில் உள்ளரங்க கூட்டம் நடத்துறதுக்கு அளவுக்கு தான் நிர்வாகிங்க இருப்பாங்க. வேறு யாரும் க காங்கிரஸ் தலைவர்கள் தான் உண்டு, தொண்டர்கள் இல்லை. ஆனால் ஸ்டாலின் கடுமையாக அதை எதிர்ப்பார். பீகாரில் போய் ஒரு தடவை கலந்துட்டார். அவர் கட்சிக்கு தெரியாததா? ஒரு காலம் திமுகனாலே கள்ள ஓட்டுக்கு ஃபேமஸ்ன்னு சொல்லுவாங்க. அவ்வாறெல்லாம் இருக்க அவர் கட்சியில் எத்தனை பேர் கிளை ஏஜென்ட் இருக்காங்க, அதெல்லாம் நமக்கு எத்தனையோ பேர் தெரியும். அவங்களே வாக்காளர்களை, அவருடைய ஆதரவாளர்கள்லாம் வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பாங்க, நீக்குவாங்க, எல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். இது வழக்கமான நடைமுறை. தமிழகம் உள்ளிட்ட இப்போ வரப்போகிற தேர்தலுக்கு வரப்போகிற மாநிலங்கள்லாம் செய்ய போகிறதா வாக்காளர் தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. இது உள்ளபடியே வரவேற்கத்தக்கது. ஏன்னா நீக்கப்பட்டுள்ள வாக்காளர்கள் பெயர் எடுக்கப்பட்டால் தான் நல்லாயிருக்கும். வெளி ஊரில் இல்லாதவங்க, ஊரை விட்டு போனவங்க பேர்லாம் எதுக்கு? ஆனால் எதுக்கு திமுக வழக்கம் போல் எதிர்ப்பு தெரிவிங்க? ஏன்னா திமுக இது தேர்தல் கமிஷன் BJP எதிர்ப்புன்னு சொல்லணும்னு சொல்லுதா, இல்லை தேர்தல் பயத்தால் தேர்தலை தோல்வி உறுதின்னு சொல்லுதான்னு எனக்கு தெரியல. ஆனால் தேர்தல் தோல்வி பயம் ஒருவேளை வருகிறதோ என்னமோ, அது ஒரு சந்தேகம். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.